எல்லும் தலைவர் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கோ சாதிக்கோ ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கோ சாதிக்கோ தலைவர் அல்ல ஒட்டுமொத்த தமிழ் இனத்திற்கும் ஒரு அற்புதமான தலைவர் ஒழுக்க நெருமித்தவர் ஒரு பக்கம் அம்பேத்கர் ஒரு பக்கம் பெருந்தலைவர் காமராஜ் புத்தர் வழி நேர்மை என்ன உண்டோ அத்தனையும் படைத்த எல்லோருக்கும் தலைவர் எனக்கு தம்பி அவர் லா காலேஜ் படிக்கும் போது பழக்கம் கோகநாத ஆபீஸுக்கு வருவார் விடுதலை சிறுத்தைகள் போராட்டங்கள் நடக்கிற போது நாங்க தினமும் மீட் பண்ணுவோம் அப்போ அந்த காலத்திலிருந்து கொண்ட கொள்கையை கொஞ்சமும் விழாது எந்த கோடிக்கும் அடிமையாகாது கொள்கைக்கு மட்டுமே இன்றைக்கு ஒரு நல்ல இடத்துல தமிழக முதல்வர் மாண்பு மு க ஸ்டாலின் அவர்களோடு அந்த கூட்டமைப்பு உருவாவதற்கும் இவரும் காரணம் அகில இந்தியாவில் அந்த இந்தியா கூட்டணி உருவாக முதல்வர் மட்டுமல்ல அவரும் துணை நின்று அதை உருவாக்கியவர் இன்னைக்கு இந்திய லெவலில் அருமை தம்பி திருமாவின் பெயர் ஓங்கி ஒழித்து கொண்டிருக்காங்க பாராளுமன்றத்தில் அண்ணாவுக்கு பிறகு பல பேசியிருக்காங்க பேரிஞர் அண்ணாவின் பேச்சு என்பது சாதாரணல்ல வடநாட்டுக்காரணையெல்லாம் வளைத்து எடுத்தது வடித்து எடுத்த பேச்சு அதுக்கு பின்னாலே பலருக்கு பிறகு திருமா டெல்லி பாராளுமன்றத்தில் ஓங்கி ஒழிக்கிற ஒரு அற்புதமான குரல் அந்த அருமை தலைவரை என் ஆருயிர் தம்பியை அன்போடு வரவேற்கிறேன் இந்த சால்வை நான் போட்டுக்கிறது இல்லை அது தம்பி காரணம் தெரியும் ஏன்னா ஒரு தடவை அவர் பாராட்டு விழா புத்தக வெளியீட்டு விழாவுக்கு என்னை கூப்பிட்டாங்க அன்னைக்கு சண்டே ஒரு எட்டு மணிக்கு தேடினா கதர் கைத்தறி துண்டு எதுவுமே கிடைக்கல நான் என்ன பண்ணிட்டேன் ராஜஸ்தான் சூரத்தில் தயாரிக்கிறது இது அதை வடநாட்டுக்காரர்கள் நிறைய வாழ வைக்கிறாங்க ஆனால் இங்கே இருக்கிற ஈரோடு சேலம் தருமபுரி செங்கல்பட்டு அரைக்கோணும் கைத்தறி தொழிலாளர்கள் ஏராளமாக இருக்காங்க பல குடும்பம் வறுமையில் வாடுது அதை என்னுடைய தயாரிப்பாளர்கள் இதை வாங்கி இதை வாங்காதீங்க மற்றவங்க வாங்குவாங்க இந்தியாவில் தயாரிக்கிறது தான் ஆனால் நமக்கு நம் தேவை பூர்த்தி ஆன பிறகு வேற ஏதாவது வாங்கலாம் என்று நான் சொல்லி இதை வாங்கிட்டு போய் போட்ட பிறகு அது ஐநூறுரூவா போட்டு என்ன பண்ண என் மனம் குத்தியது நாமே போட்டுக்க அதை தம்பிக்கு போடுறோன்னு ஐயாயிரம் ரூபா அவருக்கு ஃபைன் கட்டினேன் இதை நான் போட்டு இருக்க கூடாது கிடைக்காதால போடுறேன் அதனால ஐயாயிரம் ரூபா உங்கள் கட்சிக்கு நன்கொடையா நான் ஃபைன் கட்டுறேன்னு அந்த விழாவில் கட்டினேன் இப்போ என்னடானா இதையே போடுறாங்க தம்பி நம்ம பிஆர்ஓக்கள் தயவுசெய்து கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கேன் நம்ம தமிழ்நாடு பார்ப்போம் அதுக்கு மிஞ்சி இல்லைன்னா போ நம்ம மாநிலம் தான் அதோட இது உயர்வு மிக அற்புதமாக பண்ணியிருக்கீங்க ப்ரொடியூசர் வருண்குமார் அற்புதமாக இதுதான் காலமாக தான் வாழும் இதை எனக்கு கொடுத்தாங்க பெரிய புக்கு என்னால் படிக்க முடியாது அதனால் நான் என்ன பண்ணுறேன் தினமும் படித்து கொண்டிருக்கிற உலகை படித்து கொண்டிருக்கிற அருமை தம்பி திருமாவுக்கு பரிசாக தந்துடுறேன் பிஎம் பிலிம்ஸ் அருண்குமார் தயாரித்த குயிலி என்கிற ஒரு அற்புதமான படம் குடும்ப படம் குடும்ப படம் மட்டும் இல்லது போராளி ஒரு தாய் இந்த சமுதாயத்தில் எப்படி போராடுறா என்பதை ஒரு அற்புதமாக எடுத்து சொல்லியிருக்காரு டைரக்டர் அந்த முருகதாசாமி முருகசாமி இங்கே வாழ்கசாமி இந்த படத்தை துணிச்சலத்தை நமது அருண்குமார் அவருக்கு துணையா ஜெயக்குமார் எல்லோரையும் பாராட்டுறேன் தம்பி இது ஒரு குடியாரங்களில் ஒழிக்கிறதா எடுக்கப்படும் ஒரு ஒரு கவர்ச்சி இல்லை ஒரு கவர்ச்சிகளை பார்த்தோம் நம்ம தான் ஒரு தாய் அந்த அந்த அம்மாவை வச்சு சில சகோதரிகள் நடிகர்களை வச்சு இயற்கையாக எடுத்திருக்காங்க குடியினால் என்ன கொடுமை நடக்கிறது என்பது அற்புதமாக படம் பிடிச்சிருக்கார் இன்றைக்கி நாட்டில் நான் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை நான் கூட தான் இருக்கேன் தம்பி ரொம்ப நெருக்கமாக இருக்கார் நானும் கூட இருக்கேன் இருந்தா கூட இந்த விஷயத்தில் கொஞ்சம் விலகி இருக்கேன் குடி பல குடும்பங்களுக்கு எடுத்துச்சு ஏராளமான குடும்பம் நாற்பது பர்சன்ட் குடும்பங்க தம்பிக்கு ஊர் ஊராக போறாரு குக்கிரமெல்லாம் போகிறார் எவ்வளோ கொடுமைகள் அனுப்புகிறேன் நேராக அங்கே போயிடுவார் அந்த கொடுமையை குடியை நிறுத்தணும் ஆனால் ஒன்று நிறுத்தணும்னு சொல்லும்போது தமிழக முதல்வருக்கு பெரிய இக்கட்டு இருக்குது தமிழ்நாட்டில் நிறுத்திட்டா பாண்டிச்சேரி என்ன ஆகும் ஆந்திரா என்னாகும் நம்மளால ஏறி அங்கே போய் குடிச்சிட்டு வளரம் இங்கே குடிச்சிட்டு வளரன்னு பார்த்தா அங்கே குடிச்சிட்டு வளரான் அப்புறம் எல்லா இடம் குஜராத்தில் போதை பொருளுக்குன்னே அந்த ஏர்போர்ட் போதை பொருள்லாம் அங்கே தான் இருந்தது வருது உத்தரப்பிரதேசம் இந்தியாவில் எல்லா இடத்துல இருக்குது அதனால் ஒட்டு மொத்தமாக தம்பி பாராளுமன்றத்தில் பேசுவார் நினைக்கிறேன் ஒட்டு மொத்தம் பேசியிருக்காரு நினைக்கிறேன் இந்தியாவில் குடி எங்கேயும் இருக்கக்கூடாது என் தாய்மார்கள் தாலி ஏற்பது வேதனையாக இருக்கிறது அது மட்டும் இல்லை ஒரு இருபது இருபத்தஞ்சு பர்சன்ட் பெண்கள் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க கல்லூரி பெண்கள் குடிக்கிறாங்க அப்புறம் வீக்கெண்டுன்னு சொல்லி சாட்டர்டே சனிக்கிழமையில் பார்ட்டியில் கலந்துக்கிறாங்க ஐயோ நாடு ரொம்ப மோசமாக இருக்கு எத்தனை வளர்ச்சி திட்டங்களை முதல்வர் கொண்டு வந்தாலும் இந்த குடி ஒரு பெரிய செட்பேக் தான் அந்த வகையில் நான் தமிழக முதல்வர் வணங்கி கேட்டுக்கொள்வது எப்படியாவது ஏதோ மணல் கொள்ளையடிக்கிறேன் அதை அரசுடமையாக்கலாம் எத்தனையோ வழிகள் இருக்கு இந்த குடிக்கு பதிலாக வருவாய் வர அது எல்லா தலைவர்களும் சொல்லுவாங்க ஆக அப்படி ஒரு சமுதாயம் சீர்திருத்த படம் இது பாட்டு அஞ்சு பாட்டு அவ்வளோ பாட்டு தேவையில்லை பாட்டை உட்காந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க ஆனால் நல்லா இருந்தது கருத்துள்ள பாட்டு குடியின் கொடுமையை எடுத்து சொல்வது சமுதாயத்தில் தாய்மார்கள் படுகிற வேதனை எடுத்து சொல்வது ஆக ஒரு குடும்ப அற்புதமான ஒரு தாய் அந்த அம்மா ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க எல்லாருமே இயற்கையாக இயற்கை யாரும் சினிமா நடிகர்கள் யாரில் இல்லை எல்லாம் இயற்கையாக ரொம்ப சிறப்பாக இருந்தது பல ஆடியோ ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறேன் இதில் கலந்துக்கிறத மனது திருத்தமத்தில் ஆழ் மனதிலிருந்து என்னுடைய மகிழ்ச்சியையும் வாழ்த்தையும் இந்த குயிலுக்கு தெரிவித்து தமிழக மக்கள் இதை சிறப்பாக போற்றி பாராட்டி தயாரிப்பாளரை காப்பாற்றணும் என்னுடைய ஊடக நண்பர்கள் தம்பிகள் நீங்கள் சின்ன படங்களை எவ்வளோ நல்லா எழுதுறீங்க இந்த படத்துக்கு ஒரு சிறப்பான விளம்பரம் கொடுத்து உங்களாலும் இது உயர்வு பெற வேண்டும் போட்ட பணம் ப்ரொடியூசருக்கு வந்துடணும் ஏன்னா நூற்றுக்கு தொண்ணூறு ப்ரொடியூசர் நடுத்தரில் நிற்கிறான் படம் ரிலீஸ் பண்ண முடியல போட்ட பணம்லாம் லாஸ் இது அவலம் இந்த தமிழ்நாட்டில் அப்புறம் தமிழில் குயிலின்னு பேர் வச்சார் எதுக்கெடுத்தாலும் இங்கிலீஷ் பேர் இங்கிலீஷ் பேர் இங்கிலீஷ் பேர் இந்த அஜித்து நல்ல தமிழ் பேர் வச்சுட்டே வந்தார் வீரம் விவேகம் விவசாயம் விசுவாசம் கடைசியில் குட் பால் அட்லின் அதாவது ஒரு ஹீரோ அந்த ஹீரோயினை போடுங்கன்னு சொல்ற உரிமை இருக்குல்ல இங்கிலீஷில் டைட்டில் வைக்க வைக்காதுன்னு தானே பெரிய பெரிய ஹீரோக்கள் இருக்கு ஒரு ஹீரோ இன்னைக்கு போது நல்லான்னு அவர் படம்லாம் பார்த்தீங்கன்னா சர்க்கார் என்ன சர்க்கார் தமிழில் பேர் கிடைக்காதா எத்தனை படங்கள் ஆங்கில பேர்கள் அப்புறம் தமிழ்நாட்டுக்கு தொண்டாற்ற அது அரசியல்வானா நம்ம அங்கே போக விரும்பலை தமிழை வலியுறுத்துங்கள் டாக்டர் கலைஞர் அவர் கழகத்தில் இங்கிலீஷில் பேர் வச்சுக்கிட்டே இருந்தாங்க ஆங்கிலத்தில் தலைவர் என்ன பண்ணார் முத்தமிழறிஞர் தமிழில் பெயர் சூட்டினால் மானியம் அதில் விரசம் இருக்கக்கூடாது கலர் இருக்கக்கூடாது அப்படின்னு சில கண்டிஷன்ஸ் போட்டு அந்த சிறுமுதலீட்டு படங்களுக்கெல்லாம் மூணு லட்சம் முதல்ல அப்புறம் ஏழு லட்சம் அவர் காலத்தில் கொடுக்கப்பட்டது தமிழில் அப்பொழுது எல்லாமே தான் கிடைச்சது தமிழ் பேர் ஒரு மானியம் கிடைக்குதுன்னா வைக்கிறோம் ஆகவே தயவுசெய்து நான் திரைப்பட தயாரிப்பாளர்களையும் ஈரோக்களையும் வணங்கி கேட்டுக்கொள்வேன் தமிழில் ஏராளமான அற்புதமான பெயர்கள் அந்த பெயரை மையங்கள் தமிழக மக்கள் வாழ்த்துவார்கள் வரவேற்பார்கள் இந்த படம் குயிலி தமிழக மக்களின் மனதில் நிறைந்த இடம்பெற்று பெரிய வரவை தீட்ட வேண்டும் ப்ரொடியூசரை காப்பாற்ற வேண்டும் இயக்குநருக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் நடிகர்களுக்கும் ஒரு நல்ல வாழ்வை தர வேண்டும் என வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்